இந்த அரியநேந்திரன் உட்பட இந்த சுமந்திரன், ஸ்ரீதரன், செல்வம் அடைக்கலநாதன், சித்தார்த்தன், விக்னேஸ்வரன் சகலருமே உள்ளக விசாரணையை வலியுறுத்தியவர்கள். கோட்டாபய ராஜபக்சவை பாதுகாத்தவர்கள் இவர்கள்தான். இன்று நாமல் ராஜபக்ச தமிழர்களுக்கு உரிமை கொடுக்க மாட்டேன், அதிகாரங்களை கொடுக்க மாட்டேன், வடகிழக்கை இணைக்க மாட்டேன் என்று சொல்லி சொல்லுகிற துணிச்சல் அவருக்கு வந்திருக்கிறது என்று சொல்லி சொன்னால், இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பை சேர்ந்த இந்த நயவஞ்சகர்கள், இந்த விக்னேஸ்வரனும் சேர்ந்து கடந்த காலத்தில் இந்த இனப்படுகொலையாளிகளை பாதுகாத்து விட்டதனுடைய விளைவாகத்தான் அவர்கள் துணிச்சலாக எழுந்து நின்று இன்று நாமல் ராஜபக்சவை ஒரு வேட்பாளராக நிறுத்தி இருக்கிறார்கள். இனப்படுகொலையாளி கோட்டாபய ராஜபக்ச அங்கே நிற்கிறார் நாமல் சைன் பண்ணுகிற பொழுது. இனப்படுகொலையாளி மஹிந்த ராஜபக்ச அங்கே நிற்கிறார் கோட்டாபய ராஜபக்ச நொமினேஷனிலே சைன் பண்ணுகிற பொழுது. அவருக்கு துணை நின்ற பசில் ராஜபக்ச நிற்கிறார், சமல் ராஜபக்ச நிற்கிறார். இவர்கள் எல்லோரும் நிற்கிறார்கள் என்று சொல்லி சொன்னால் இவர்களை இவ்வளவு சுதந்திரமாக செயல்படுவதற்கு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தவர்கள் யார்? இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பினர் தான். ஜெனீவா வரை சென்று சர்வதேச விசாரணை வேண்டாம், உள்ளக விசாரணை மீது நம்பிக்கை இருக்கிறது என்று இவர்களை பாதுகாத்தவர்கள். ஆகவே இந்த போர்க்குற்றவாளிகள் வந்து விடுவார்கள், அவருக்கு வாக்களிக்காவிட்டால் வந்து விடுவார்கள், இவருக்கு வாக்களிக்காவிட்டால் வந்துடுவார்கள் என்று சொன்னதெல்லாம் தமிழ் மக்களுக்காக அல்ல, மாறாக தமிழ் மக்களை அச்சப்படுத்தி பதட்டப்படுத்தி தேர்தலிலே வாக்களிக்க செய்ய வேண்டும் என்பதற்காக, அந்த நோக்கத்திற்காகத்தான் அரியநேத்திரனும் இங்கே வந்திருக்கிறார். அவருக்கு கிடைக்கிற எலும்பு துண்டுக்கு வாலாட்டி கொண்டு இந்த பொது வேட்பாளர் என்று வந்திருக்கிறார். இவர்கள் தேசிய தலைவருக்கு செய்கிற துரோகம், தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கத்திலிருந்து இந்த உரிமைக்காக உயிர் கொடுத்த ஐம்பதாயிரம் மாவீரர்களுக்கு செய்கிற துரோகம், இந்த விடுதலை போராட்டத்தை ஆதரித்து இந்த மண்ணிலே வாழ்ந்து உயிர் கொடுத்த பேரினவாதத்தால் படுகொலை செய்யப்பட்ட கிட்டத்தட்ட ரெண்டரை மூன்று லட்சத்துக்கும் அதிகமான தமிழ் மக்களுக்கு செய்கிற துரோகம். இதை எங்களுடைய மக்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த மக்களுக்கு நேர்மையாக முதுகெலும்பை நிமிர்த்தி கொண்டு பேரம் பேசுகின்ற துணிச்சலும் ஆற்றலும் உள்ள ஒரே ஒரு தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம். அவரை நீங்கள் பின்பற்றுங்கள். அவருடைய வேண்டுகோளின்படி இந்த தேர்தலை புறக்கணிக்க வேண்டும் என்று கேட்டு எங்களுடைய பணிகளை தொடர்கிறோம்.
இலங்கையில் தமிழ் முஸ்லிம் மக்களின் எதிர்காலம் பாதுகாப்பானதாக மாற்றியமைக்கப்பட வேண்டுமானால் பெரும்பான்மை இனத்தின் கையளிக்கப்பட்டுள்ள ஒற்றையாட்சி கட்டமைப்பு ஒழிக்கப்பட்டு ஒரு சமஷ்டி கட்டமைப்பு உருவாக்கப்பட வேண்டுமென தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் செயலாளரும் யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினருமான செல்வராசா கஜேந்திரன் தெரிவித்தார். தமிழர்களின் அபிலாசைகளை சர்வதேசத்துக்கு வெளிப்படுத்துகின்றோம் என்ற போர்வையினை போர்த்திக் கொண்டு தமிழர்களை ஏமாற்றி வாக்களிக்கச் செய்யும் உபாயம் கையாளப்படுவதாக அவர் தெரிவித்தார். ஜனாதிபதி தேர்தலை பகிஷ்கரிக்குமாறு வலியுறுத்தி வடகிழக்கில் தொடர்ச்சியான துண்டு பிரசுர விழிப்புணர்வு பிரச்சாரத்தினை முன்னெடுத்து வருகின்றனர்.
வடக்கில் இந்த போராட்டம் அனைத்து மாவட்டங்களிலும் முன்னெடுக்கப்பட்டு வரும் நிலையில் கிழக்கு மாகாணத்தில் இந்த துண்டு பிரசுர போராட்டம் இன்று ஆரம்பித்து வைக்கப்பட்டது. இது தொடர்பான நிகழ்வு இன்று மட்டக்களப்பு காந்தி பூங்காவில் இன்று காலை தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தேசிய அமைப்பாளர் தர்மலிங்கம் சுரேஷ் தலைமையில் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் செயலாளரும் யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினருமான செல்வராசா கஜேந்திரன் கலந்து கொண்டு துண்டு பிரசுர பிரசாரத்தினை ஆரம்பித்து வைத்தார். இந்த நிகழ்வில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் உறுப்பினர்கள் பலர் கலந்து கொண்டனர். இதன் போது கருத்து தெரிவித்த செல்வராசா கஜேந்திரன்,
எதிர்வரும் செப்டம்பர் இருபத்தோராம் திகதி ஜனாதிபதி தேர்தல் நடைபெறவுள்ள நிலையிலே வழமை போன்று இந்த தேர்தலிலும் போட்டியிடுகின்ற வெற்றி வாய்ப்புகளை கொண்டிருக்கக்கூடிய பிரதான பெரும்பான்மையின வேட்பாளர்கள் மூன்று பேரும் தமிழ் மக்களுடைய வாக்குகளை குறிவைத்து போலி வாக்குறுதிகளை வழங்கி தமிழர்களை ஏமாற்றி தமிழர்களுடைய வாக்குகளை பெறுகின்ற முயற்சியிலே ஈடுபட்டு கொண்டிருக்கின்ற இருக்க வடகிழக்கிலே இருக்கக்கூடிய அவர்களுடைய முகவர்கள், ஐக்கிய தேசிய கட்சியினுடைய முகவர்கள் மற்றும் அனுரகுமாரவினுடைய ஜேவிபியினுடைய முகவர்கள் மற்றும் சஜித் பிரேமதாசாவினுடைய முகவர்கள் தங்களுடைய தனிப்பட்ட குடும்ப நலன்கள், தங்களுடைய லாபங்களை மட்டும் கருத்திலே கொண்டு இந்த ஆட்சியாளர்களிடமிருந்து கிடைக்கின்ற அற்ப சொற்ப சலுகைகளை பெற்றுக்கொண்டு தமிழ் மக்களுக்கு பசப்பு வார்த்தைகளை கூறி ஏமாற்றி தமிழ் மக்களுடைய வாக்குகளை பெற்று இந்த பேரினவாதிகளுக்கு கொடுப்பதற்கான பகிரத பிரயத்தனத்திலே ஈடுபட்டிருக்கின்றார்கள். அதே வேளையிலே இந்த இந்திய மேற்கு நாடுகளுடைய பின்னணியோடு கடந்த பதினைந்து வருடங்களாக ஒற்றையாட்சியை ஏற்றுக்கொண்டு அதற்குள்ளான பதிமூன்றாம் திருத்தச் சட்டத்தை தீர்வாக வலியுறுத்தி வருகின்ற தரப்புகள் ஒன்றிணைந்து பொது வேட்பாளர் என்ற போர்வையிலே தமிழ் மக்களுடைய தேசிய அபிலாசைகளை சர்வதேசத்துக்கு வெளிப்படுத்த போகிறோம் என்கின்ற ஒரு போர்வையை போர்த்தி கொண்டு முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் அரியநேந்திரன் அவர்களை வேட்பாளராக நிறுத்தி எங்களுடைய மக்களை ஏமாற்றி இந்த தேர்தலிலே வாக்களிக்க செய்கின்ற ஒரு உபாயத்தையும் கையாண்டு கொண்டு வருகின்றார்கள். இந்த வேளையிலே எங்களுடைய மக்களின் நீண்ட எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு தமிழ் மக்களுடைய அரசியல் விடுதலையை உறுதிப்படுத்தக்கூடிய சா சாத்தியமான ஒரே ஒரு வழிமுறையாக இலங்கையினுடைய ஒற்றையாட்சி முறைமை ஒழிக்கப்பட்டால் மாத்திரம்தான் தமிழ் மக்களுக்கான எதிர்காலம் உண்டு என்ற உண்மையை எங்களுடைய மக்களுக்கு சொல்லி எங்களுடைய மக்களை ஒரு நேர்மையான முறையிலே வழிநடத்தி ஒரு பேரம் பேசுகின்ற ஒரு வலிமைமிக்க சக்தியாக தமிழ் மக்களுடைய அரசியல் பலத்தை மாற்றுகின்ற முயற்சியிலே பாராளுமன்ற உறுப்பினரும் எங்களுடைய கட்சித் தலைவருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களுடைய வழிநடத்தலிலே இந்த ஜனாதிபதி தேர்தலை தமிழ் மக்கள் புறக்கணிக்க வேண்டும் என்கின்ற ஒரு விழிப்புணர்வு பிரசார வேலை திட்டத்தினை தமிழ் தேசிய மக்கள் முன்னணி முன்னெடுத்து கொண்டிருக்கின்றது. அந்த வகையிலே batticaloa மாவட்டத்தில் அல்லது கிழக்கு மாகாணத்திலே தென் தமிழீழத்திலே எங்களுடைய தேசிய அமைப்பாளர் தர்மலிங்கம் சுரேஷ் அவர்களுடைய ஏற்பாட்டிலே இந்த பகிஷ்கரிப்பு தொடர்பான புறக்கணிப்பு தொடர்பான விழிப்புணர்வு வேலை திட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. அந்த வகையில் இன்றைய தினமும் batticaloa நகர பகுதியிலே இந்த புறக்கணிப்பு துண்டு பிரசுரங்களை விநியோகித்து மக்களை தெளிவுபடுத்துகின்ற வேலை திட்டத்தை தேசிய அமைப்பாளர் அவர்கள் ஏற்பாடு செய்திருக்கின்றார். இந்த நிகழ்விலே கலந்து கொள்வதற்காக நானும் இங்கே வருகை தந்திருக்கின்றேன். இந்த வேளையிலே எங்களுடைய மக்களிடம், வடகிழக்கு தமிழர் தாயகத்திலே வாழுகின்ற தமிழ் முஸ்லீம் மக்களிடம் நாங்கள் வேண்டிக் கொள்வது என்னவென்று சொல்லி சொன்னால், இலங்கை தீவிலே சிங்கள பௌத்த பேரினவாதத்தினுடைய இன அழிப்புக்கு உள்ளாக்கப்பட்டு கொண்டிருக்கின்ற தமிழ் மக்களதும் முஸ்லீம் மக்களதும் எதிர்காலம் என்பது பாதுகாப்பானதாக மாற்றியமைக்கப்பட வேண்டுமாக இருந்தால், இலங்கையினுடைய இந்த பெரும்பான்மையின சிங்களவர்களுடைய கையிலே ஆட்சி அதிகாரத்தை வழங்கியிருக்கிற இந்த ஒற்றையாட்சி கட்டமைப்பு ஒழிக்கப்பட்டு ஒரு சமஷ்டி கட்டமைப்பு ஒன்று உருவாக்கப்பட வேண்டும். அதனூடாக மாத்திரம்தான் நாங்கள் இந்த தீவிலே தமிழர்களும் முஸ்லீம்களும் பாதுகாப்பாக வாழக்கூடிய ஒரு சூழலை உருவாக்க முடியும். கடந்த காலத்திலே தமிழர்களாகிய நாங்கள் இந்த சிங்கள பௌத்த பேரினவாதத்தினுடைய இன அழிப்பிலிருந்து தப்பித்துக் கொள்வதற்காக ஜனநாயக ரீதியான போராட்டங்களை நடத்தியிருக்கிறோம். அந்த போராட்டங்கள் ஆயுத முனையில் ஒடுக்கப்பட்ட பொழுது ஆயுதமேந்தி போராடி இருக்கிறோம். அந்த ஆயுத போராட்டம் நடைபெற்ற முழுக்கால பகுதியிலும் முஸ்லீம் சகோதரர்கள் இலங்கை அரசாங்கத்துக்கு உறுதுணையாக இருந்தார்கள். இந்த விடுதலை போராட்டத்தை முற்றுமுழுதாக அழித்தொழிப்பதற்கு முஸ்லீம் சகோதர த கட்சிகளின் தலைவர்கள் நூற்றுக்கு நூறு வீதம் இலங்கை அரசோடு ஒத்துழைத்திருந்தார்கள். ஆனால் அவ்வாறு செயற்பட்டிருந்தும் கூட யுத்தம் முடிவுக்கு வந்த பிற்பாடு கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் ஒரு ஒன்பது வருடங்களிலே, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பத்து வருடங்களிலே ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டிலே ஏப்ரல் இருபத்தி ஒன்று தேதி அன்று ஒரு சில இடங்களிலே தாக்கு குண்டுவெடிப்பு தாக்குதல் சம்பவங்கள் நடைபெற்றிருந்தது. அந்த சம்பவங்களிலே ஒரு சில இஸ்லாமிய இளைஞர்கள் ஈடுபட்டிருந்தார்கள். அதை சாட்டாக வைத்துக்கொண்டு எந்த குற்றமும் செய்யாத, எந்த சம்பந்தமும் இல்லாத இந்த நாட்டினுடைய அபிவிருத்தியிலே மிகப்பெரிய அளவு பொருளாதார பங்களிப்பை செய்த முஸ்லீம் சமூகத்தினர் முற்று முழுதாக குறிவைக்கப்பட்டு அவர்கள் பயங்கரவாதிகளாக முத்திரை குத்தப்பட்டு அவர்கள் குறிவைத்து அழி பெருமளவு தாக்குதல்களுக்கு உள்ளாக்கப்பட்டார்கள். குறிப்பாக அவர்களுடைய பொருளாதாரம் திட்டமிட்ட ரீதியிலே ஒரு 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 சில மாதங்களுக்குள் இலங்கை பூராகவும் பாரிய அழிவுகளையும் வீழ்ச்சிகளையும் சந்திக்கக்கூடிய அளவுக்கு ஸ்ரீலங்கா அரசு திட்டமிட்டு ஒரு கட்டமைப்பு சார் இனஅழிப்பை முஸ்லீம் மக்களுக்கு எதிராக செய்திருந்தது. ஆகவே இந்த அனுபவங்கள் நல்லொரு பாடத்தை நாங்கள் அனுபவங்களிலிருந்து நாங்கள் நல்லொரு பாடத்தை கற்றுக்கொள்ள வேண்டும்.
எதிரிக்கு எனக்கு மூக்கு போனாலும் பரவாயில்லை, எதிரிக்கு சகுனப்புலியாக வேண்டும் என்கின்ற ஒரு நோக்கத்தோடு நாங்கள் செயல்படக்கூடாது. நாங்கள் உங்களிடம் மிகவும் வினயமாக வேண்டிக் கொள்கிறோம். நாங்கள் இந்த தீவிலே ஒற்றையாட்சி முறைமை ஒழிக்கப்பட்டு ஒரு சமஷ்டி அரசியலமைப்பு கொண்டுவரப்படுகின்ற பொழுது முஸ்லீம் மக்களுக்குரிய அரசியல் அதிகாரங்கள் முற்றுமுழுதாக அங்கீகரிக்கப்படும். அதை நாங்கள் இருந்து பேசி நாங்கள் ஒரு இணக்கத்திற்கு வரக்கூடியதாக இருக்கும். சட்ட ரீதியாக முஸ்லீம் மக்களுடைய உரிமைகளும் தமிழ் மக்களுடைய உரிமைகளும் உறுதிப்படுத்தப்பட வேண்டும். மாறாக பெரும்பான்மை இனத்தவர்களுக்கு நாங்கள் பந்தா பிடிப்பதன் மூலமாக ஒருவருடைய உரிமைகளை இன்னொருவர் தட்டி பறிக்கின்ற அணுகுமுறைகளை நாங்கள் கைவிட வேண்டும். ஆகவே எதிர்காலத்திலேனும் இந்த தீவிலே முழு இலங்கைக்கும் கூட, வெறுமனே வடகிழக்கு தமிழர்களுக்கும் முஸ்லீம்களுக்கும் மட்டுமல்ல, தென்னிலங்கையிலே வாழக்கூடிய சிங்கள மக்களுடைய எதிர்காலம் கூட எங்களை பொறுத்தவரையிலே இந்த அரசியலமைப்பு மாற்றியமைக்கப்படுவதனூடாகத்தான் சிறப்பானதாக அமைய முடியும். அந்த அடிப்படையிலே நாங்கள் கேட்கின்றோம், தயவு செய்து இந்த தேர்தலை புறக்கணியுங்கள். இந்த தேர்தலிலே பொது வேட்பாளர் என்ற மாயைக்குள் நீங்கள் சிக்கிக்கொள்ள வேண்டாம். எங்களுடைய அன்பான மக்களே, அதற்குள் சிக்கிக்கொள்ள வேண்டாம். அரியநேத்திரன் இலங்கையினுடைய ஒற்றையாட்சியை முற்றுமுழுதாக ஏற்றுக்கொண்ட ஒருவர், இதை ஒரு பௌத்த நாடாக முற்றுமுழுதாக ஏற்றுக்கொண்ட ஒருவர். அவர் தமிழரசு தமிழ் தமிழரசு கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினராக பத்து தொடக்கம் பதினைந்தாம் ஆண்டு வரையில் இருந்த பொழுது சிங்கள பௌத்த நாடு என்பதனை ஏற்றுக்கொண்டு பதிமூன்றாம் திருத்தச் சட்டத்தை தீர்வாக ஏற்றுக்கொள்வதற்கு அவருடைய தலைவர் சுமந்திரனும் அவருடைய தலைவர் சம்பந்தனும் மேற்கொண்ட அனைத்து முயற்சிகளிலும் அவர் நூற்றுக்கு நூறு வீதம் உடந்தையாக செயல்பட்டவர். பதினைந்தாம் ஆண்டிற்கு பிற்பாடு அவர் தமிழரசு கட்சியினுடைய மத்திய குழு உறுப்பினராக இருந்து தமிழரசு கட்சி பௌத்த அரச மதம் என்பதனை ஏற்றுக்கொண்டு வடகிழக்கு இணைப்பை கைவிட்டு சமஷ்டியை கைவிட்டு ஏக்கிய ஆட்சியவை ஏற்றுக்கொண்டு ஒரு அரசியல் ஜாப்பு வரைவை மைத்திரி ரணில் ஆட்சி காலத்திலே தயாரித்த பொழுது சுமந்திரனுடைய அனைத்து முயற்சிகளுக்கும் தமிழரசு கட்சியினுடைய மத்திய குழு உறுப்பினராக பூரணமாக துணை நின்றவர். அதே போன்று விக்னேஸ்வரன் மற்றும் சித்தார்த்தன், செல்வம் அடைக்கலநாதன் போன்றவர்கள் பதிமூன்றாம் திருத்தச் சட்டத்தை தீர்வாக பதினைந்து ஆண்டுகளாகவே வலியுறுத்தி வருகின்றவர்கள். எழுத்து மூலமாக கூட இந்திய பிரதமரிடம் பதிமூன்றாம் திருத்தச் சட்டத்தை தீர்வாக வலியுறுத்தி இருப்பவர்கள். கடந்த இங்கே சட்ட எங்களுடைய தேசிய அமைப்பாளர் அவர்கள் நினைவுபடுத்தியது போன்று கடந்த ஜூன் மாதம் இருபதாம் திகதி இந்தியாவினுடைய வெளிவிவகார அமைச்சர் மதிப்புக்குரிய ஜெய்சங்கர் அவர்கள் கொழும்புக்கு வந்து கட்சிகளை சந்தித்த பொழுது நாங்கள் எட்டு பேர் சந்தித்திருந்தோம். அதிலே நான் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி சார்பிலும், ஏனைய விக்னேஸ்வரன் தமிழ் மக்கள் கூட்டணி சார்பிலும், டெலோ சார்பிலே செல்வம் அடைக்கலநாதன், புலட் சார்பிலே சித்தார்த்தன் மற்றும் தமிழரசு கட்சி சார்பிலே அதனுடைய தலைவர் மாவை சேனாதிராசா, எதிர்கால தலைவர்களான ஆரண்டு தெரியாது சுமந்திரனும் வந்திருந்தார், ஸ்ரீதரனும் வந்திருந்தார், மற்றது சாணக்கியன் வந்திருந்தார். இவர்கள் எல்லோருமே பதிமூன்றாம் திருத்தச் சட்டத்தை தான் அங்கே வலியுறுத்தி இருந்தார்கள். ஆகவே பொது வேட்பாளரை நிறுத்தி சர்வதேச சமூகத்திற்கு தமிழ் மக்களுடைய அபிலாசைகளை கூற போகிறோம் என்று சொன்னவர்கள் இந்த தமிழ் இந்த எங்களுக்கு இலங்கை தீவை பொறுத்தவரையிலே சர்வதேசம் என்று சொல்லுகின்ற பொழுது அது முதலாவது மிகப்பெரிய சர்வதேசம், நாலாவது வல்லரசான இந்தியா. அந்த வல்லரசினுடைய தலைவரை தேடித்தென்று நாங்கள் எங்களுடைய எங்களுக்கு உதவி கோர வேண்டிய நேரத்திலே அவர் எங்களுடைய எங்களை தேடி வந்த பொழுது இந்த ஏழு பேரும் கூட்டாக வலியுறுத்தியது பதிமூன்றாம் திருத்தச் சட்டத்தை தான் தீர்வாக வலியுறுத்தி இருந்தார்கள். ஆகவே இவர்கள் நிறுத்தி இருக்கிற பொது வேட்பாளர் என்பது தமிழ் மக்கள் ஒற்றையாட்சிக்குள் பதிமூன்றாம் திருத்தச் சட்டத்தை ஏற்றுக்கொண்டு இது ஒரு பௌத்த சிங்கள நாடு என்று ஏற்றுக்கொண்டு வாழ்வதற்கு தயார் என்பதனால் தான் தங்களுக்கு தங்களுடைய வேட்பாளருக்கு வாக்களித்திருக்கிறார்கள் என்பதை உலகத்திற்கு சொல்வதற்கு மட்டுமே இவர்கள் முயல்கிறார்கள். இவ்வாறு பொது வேட்பாளர் ஒருவரை நிறுத்துகிற பொழுது வாக்குகள் தேவைப்படுகின்ற பிரதான வேட்பாளர்களிடமிருந்து சலுகைகளை பெற்றுக்கொள்வதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது அவர்களுக்கு. உங்களுக்கு தெரியும், இப்பொழுது பிரதான வேட்பாளர்கள் தங்களுடைய தங்களுக்கான ஆதரவுகளை தேடி பல்வேறுபட்ட கட்சிகளிலும் இருக்கக்கூடியவர்களுக்கு சலுகைகளை வழங்கி வளைத்து போடுகின்ற செயல்பாடுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. காலங்காலமாக எச்சிலிலைக்காக அலைந்து கொண்டிருக்கிற இந்த பொது வேட்பாளரை நிறுத்தி இருக்கிற தரப்புகள் தங்களுக்கு இந்த இந்தியாவினுடைய தேவைகளை நிறைவேற்றுவதற்காக, இலங்கை அரசினுடைய தேவைகளை நிறைவேற்றுவதற்காக தமிழர்கள் இந்த தேர்தலை புறக்கணிப்பதன் மூலம் இலங்கையர்கள் என்ற அடையாளத்தை புறக்கணித்து அவர்கள் ஒரு பேரம் பேசும் சக்தியாக உருவெடுப்பதை தடுப்பதற்காக, தமிழர்களை தோற்கடிப்பதற்காக இவர்கள் ஒரு பணியை பொறுப்படுத்தியிருக்கிறார்கள். அதற்காக இவர்களுக்கு கிடைக்கக்கூடிய அற்ப சொற்ப சலுகைகளுக்காக இவர்கள் இந்த பேராசிரியர் கணேசலிங்கம், அரசியல் ஆய்வாளர் நிலாந்தன், அரசியல் ஆய்வாளர் ஜோதிலிங்கம் போன்றவர்களும் இந்த கட்சிகளும் கூட்டிணைந்து மிக பெரும் சதி செயலை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இவர்களுடைய இந்த சதி செயலுக்குள் எங்களுடைய மக்கள் அகப்பட்டு விடக்கூடாது. ஒட்டுமொத்தமாக ஒற்றுமையாக இந்த மக்கள் இந்த தேர்தலை புறக்கணிக்க வேண்டும் என்று கேட்கின்றோம். கடந்த காலத்திலே இவர்களுக்கு ஒரு வாய்ப்பு இருந்தது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் கோட்டாபய ராஜபக்ச போட்டியிட்ட பொழுது அவர் அறுதி பெரும்பான்மையால் வெற்றி பெறுவார் என்பது நன்றாக தெரிந்திருந்த நிலைமையிலும் கூட அன்றும் நாங்கள் இந்த தேர்தலை பகிஷ்கரிக்க சொல்லி சொன்ன பொழுது இல்லை, கோட்டாவை தோற்கடிப்பதற்கு சஜித்துக்கு வாக்களிக்க வேண்டும் என்று சொல்லி சொன்னார்கள். அவர்களுக்கு தெரியும் சஜித் பிரேமதாசா ஒருபொழுதும் வெல்ல மாட்டார் என்பதும் கோட்டாபய ராஜபக்ச அறுதி பெரும்பான்மையால் வெல்லுவார் என்பதும் தெரிந்திருந்த போதும் கூட அவர்கள் வாக்களிக்க சொல்லி சொன்னது கோட்டாவை தோற்கடிப்பதற்காக அல்ல, மாறாக தமிழர்கள் பகிஷ்கரிப்பு என்கின்ற ஒரு ஆயுதத்தை கையில் எடுத்து ஒரு பேரம்பேசும் சக்தியாக உருவெடுத்து விடக்கூடாது, தமிழர்களை தோற்கடிக்க வேண்டும், இந்தியாவினுடைய எடுபிடிகளாக தமிழர்கள் எப்பொழுதும் அவர்களுடைய காலிலே கிடக்க வேண்டும் என்பதற்காக இந்திய கூலிகளான தமிழரசு கட்சி சார்ந்த இந்த தேச துரோகிகள் அதை பகிஷ்கரிக்குமாறு அன்று அன்று சஜித் பிரேமதாசாவுக்கு வாக்களிக்குமாறு அன்று கேட்டிருந்தார்கள். நான் கேட்கிறேன் இவர்களிடம், உண்மையிலே இவர்கள் கோட்டாபய ராஜபக்ச வெல்வதை விரும்பவில்லை என்று சொன்னால், கோட்டாபய ராஜபக்ச உண்மையிலே ஒரு போர்க்குற்றவாளி, இனப்படுகொலையாளி என்று இவர்கள் அவரை அவர் வெல்லுவதை விரும்பவில்லை என்பது உண்மை என்று சொல்லி சொன்னால், அவர் வெற்றி பெற்ற பிற்பாடு ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையிலே உள்ளக விசாரணை தீர்மானம் நிறைவேற்றப்படுவதற்கு ஆதரவாக எந்த அடிப்படையிலே இந்த நாடுகளை வலியுறுத்தி இருந்தார்கள்? தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய இந்த அன்றைய காலகட்டத்தில் பத்தொன்பதாம் ஆண்டு பாராளுமன்றம் கலைக்கப்பட இருபதாம் ஆண்டு பாராளுமன்றம் கலைக்கப்படுவதற்கு முன்னதாக இவர்கள் இவர்கள் பாராளுமன்றத்திலே பதினாறு பேர் இருந்தார்கள். இந்த பதினாறு பேரும் கோட்டாபய ராஜபக்ச பதவிக்கு வந்த பிற்பாடும் ஜெனீவாவை நோக்கி உள்ளக விசாரணைக்கு காலம் வழங்கும் என்று வழங்குமாறு கேட்டிருந்தார்கள். நாங்கள் மட்டும்தான், கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தலைமையிலான தமிழ் தேசிய மக்கள் முன்னணி மட்டும்தான் ஒரு சர்வதேச குற்றவியல் விசாரணையை வலியுறுத்தி கொண்டிருக்கிறோம், உள்ளக விசாரணையை நிராகரிக்கிறோம்.
நடைபெற இருக்கின்ற ஜனாதிபதி தேர்தலிலே தென்பகுதியைச் சேர்ந்த மூன்று பிரதான வேட்பாளர்கள் போட்டியிடுகின்றார்கள். அதே போன்று இங்கே வடக்கு கிழக்கிலே வந்து ஒரு பொது வேட்பாளர் என்ற ஒரு ஆளும் நிறு நிறுத்தப்பட்டிருக்கிறது. இவை இவை இவங்க நான்கு பேருமே வந்து தமிழ் மக்களுடைய எந்த ஒரு அரசியல் அபிலாசையை நிறைவேற்றும் விதமாக இவர்களுடைய செயற்பாடுகள் இல்லை. கடந்த காலங்களிலே இந்த நாட்டை ஆட்சி செய்த அதிபர்கள் ஒவ்வொருத்தரும் வந்து வடக்கு கிழக்கு மக்களுக்கு ஒரு பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்து தமிழ் மக்களை ஏமாற்றி ஒரு ஒற்றையாட்சி கட்டமைப்புக்குள்ளே அவர்களை முடக்குகின்ற செயற்பாட்டிலே அவர்கள் தொடர்ந்தும் ஈடுபட்டு வந்திருக்கின்றார்கள். இப்போ எங்களை பொறுத்த மட்டிலே எங்களுடைய போராட்டம் என்பது தமிழ் மக்களுடைய அரசியல் அபிலாசைகள் நிறைவேற்றப்பட வேண்டும். அந்த அரசியல் அபிலாசைகள் தமிழ் மக்களுடைய இறைமை அங்கீகரிக்கப்பட வேண்டும், தமிழ் மக்களுடைய சுயநிர்ணய உரிமை அங்கீகரிப்ப அங்கீகரிக்கப்பட வேண்டும், தமிழர்களுடைய தேசம் அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்ற நோக்கிலே எழுபத்தி நாலு வருடங்களாக தமிழர்கள் போராடி வருகின்றார்கள். எங்களை பொறுத்த மட்டிலே தமிழ் தேசிய மக்கள் முன்னணி நாங்கள் ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு நடைபெற நடைபெற்ற அனைத்து ஜனாதிபதி தேர்தல்களையும் நாங்கள் எங்களுடைய மக்களுடைய அரசியல் அபிலாசைகளை முன்வைத்து நாங்கள் இந்த ஜனாதிபதி தேர்தலை நாங்கள் பகிஷ்கரித்து வந்திருக்கின்றோம். எங்களை பொறுத்த மட்டிலே இந்த நாட்டினுடைய அடிப்படை பிரச்சனையாக இருக்கின்ற ஒரு இன இந்த இந்த இனப்பிரச்சனை தீர்க்கப்பட வேண்டும். இனப்பிரச்சனை தீர்க்கப்படுகின்ற பட்சத்தில் மட்டும்தான் இந்த தீவிலே தமிழர்களும் சிங்கள மக்களும் ஏனைய மக்களும் ஒரு ஒற்றுமையாக வாழக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். அந்த அடிப்படையிலே தமிழ் தேசிய மக்கள் முன்னணி ஒரு பொறுப்போடு இந்த தேர்தலை பகிஷ்கரித்து வருகின்றது. மக்களோடு இணைந்து நாங்கள் கடந்த காலங்களில் இந்த தேர்தலை பகிஷ்கரித்திருக்கின்றோம். அடிப்படை பிரச்சனையாக இருக்கின்ற இந்த ஒற்றையாட்சி அரசியல் கட்டமைப்பு வந்து மாற்றப்பட்டு அது ஒரு சமஷ்டி கட்டமைப்பாக கொண்டு வரப்பட வேண்டும். அவ்வாறு கொண்டு வருகின்ற போதுதான் இந்த நாட்டிலே பல்லின மக்கள் வாழுகின்றார்கள், இந்த மக்களுடைய பாதுகாப்புகள் உறுதிப்படுத்தப்பட்டு வரும். இன்றும் கூட தமிழர்கள் தொடர்ச்சியாக இன அழிப்புக்கு உட்பட்டு வருகின்றார்கள். இன்றைக்கு இருக்கின்ற இந்த ஒற்றையாட்சி கட்டமைப்பிலே தமிழர்களுடைய நிலங்கள் துரிதமாக அபகரிக்கப்படுகின்றது, தமிழர்களுடைய பண்பாட்டு வாழ்விடங்கள் அழிக்கப்படுகின்றது, தமிழ் மக்களுடைய முக்கியமான வளங்கள் சுரண்டப்படுகின்றது. தமிழ் மக்களுடைய பிராந்திய இடங்கள் கரையோர பிரதேசங்களுக்கு கரையோர பிரதேசங்கள் பிற நாடுகளுக்கு கொடுக்கப்படுகின்றது. ஆகவே தமிழ் மக்களுடைய பிரச்சனை தீர்க்கப்படாமல் எந்த ஒரு அயல் நாடோ அல்லது வல்லரசுகளோ அல்லது இந்த நாட்டினுடைய தலைவரோ இந்த நாட்டை ஒரு சுபிட்சமான நிலைக்கு எதிர்காலத்தில் கொண்டு போகலாம் என்ற அந்த நிலப்பாட்டை அந்த நிலப்பாடு ஒரு பகற்கனமான ஒரு விடயம். அடிப்படை பிரச்சனையாக இருக்கின்ற இந்த அரசியலமைப்பு மாற்றப்பட வேண்டும், அது ஒரு சமஷ்டி கட்டமைப்பாக கொண்டு வரப்பட வேண்டும். அந்த விடயத்திலே நாங்கள் உறுதியாக இருக்கின்றோம். எந்த ஒரு அரசு தலைவரும் வந்து அந்த நிலப்பாட்டில் இல்லை. எங்களை பொறுத்தமட்டிலே அயல்நாட்டில் இருக்கின்ற இந்தியா இந்தியா வந்து ஒரு பொறுப்போடு நாங்கள் இந்தியாவுக்கு சொல்லுகின்றோம். எங்களுடைய மக்களுடைய கரிசனையை, மக்களுடைய நலனை கருத்தில் கொண்டு தங்களுடைய நலன்களை நீங்கள் பேண வேண்டும். மாறாக தொடர்ந்தும் வந்து தமிழர்களை இதுவரை காலம் ஏமாற்றி இன அழிப்புக்கு உட்படுத்தி சிங்கள தேசத்திலே தங்களுக்கு ஒரு பொருத்தமான தங்களுக்கு தங்களுடைய நிலப்பாட்டுக்கு பொருத்தமான ஒரு அரசு தலைவரை கொண்டு வருவதற்காக இதுவரை காலம் செயற்பட்டு வந்திருக்கிறீர்கள். இன்றும் கூட அதே நிலப்பாட்டிலே இங்கே வடக்கு கிழக்கில் இருக்கின்ற தங்களுடைய கைக்கூல்களை தம் முகவர்களை பயன்படுத்தி அந்த நிலைப்பாட்டிலே அவர்கள் உறுதியாக இருக்கின்றார்கள். தமிழ் மக்கள் மீது பதிமூணாவது திருத்தத்தை திணிக்கின்ற அந்த செயற்பாட்டை அவர்கள் தொடர்ச்சியாக வலியுறுத்தி வருகின்றார்கள். கடந்த ஒன்றரை மாதத்துக்கு முதல் கூட இந்தியாவினுடைய வெளிவிவகார அமைச்சர் சிவசங்கர் மேனன் வந்து இன்றைக்கு ஜெய்சங்கர் மேனன் வந்து இன்றைக்கு பொது வேட்பாளர் ஒரு நிறு நிறுத்தியிருக்கின்ற ஒரு நிலையிலே அதுக்கு பின்புலமாக இருக்கின்ற சி வி விக்னேஸ்வரன் உட்பட அத்தனை கட்சிகளும் வந்து பதிமூணாவது திருத்தத்தை அமுல்படுத்த சொல்லி அவருடைய வலியுறுத்தியிருக்கின்றார்கள். ஏற்கனவே அவர்கள் பதிமூணாவது திருத்தத்தை அமுல்படுத்த சொல்லி கடிதம் எழுதியிருக்கின்றார்கள். அவ்வாறான தரப்பு தான் இன்றைக்கு இந்த பொது வேட்பாளர் என்ற நாடகத்தை அரங்கேற்றி இருக்கின்றார்கள். ஆகவே எங்களுடைய மக்கள் மிக விழிப்பாக இருக்க வேண்டும். இன்றைக்கு பொது வேட்பாளராக இறைக்கப்பட்டிருக்கின்றவர் ஒரு இந்த batticaloa மாவட்டத்தை சேர்ந்த ஒருவர். அவர் இந்த போராட்டத்திலே நான் நினைக்கின்றேன் படுவாங்கிற பிரதேசத்திலே ஏகப்பட்ட மாவீரர்கள் தங்களுடைய உயிர்களை தியாகம் செய்திருக்கிறார்கள். அவர்களுடைய மிக உன்னதமான இலட்சியத்தோடு அவர்கள் தங்களுடைய உயிரை தியாகம் செய்திருக்கிறார்கள். அந்த தியாகத்துக்கு அந்த தியாகத்தை மதிக்காமல் ஒரு கொச்சைப்படுத்துகின்ற விதமாக அவர் இங்கே இறங்கியிருக்கின்றார். எங்களை பொறுத்தமட்டிலே ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு இலங்கை தொடர்பான ஒரு ஒரு இது வந்து ஐநா மனித உரிமை பேரவையில் கொண்டு வரப்பட்டது. அந்த அந்த காலப்பகுதியிலே ராஜபக்ச அவர்கள் இங்கே ஒரு நல்லிணக்க ஆணைக்குழு என்று சொல்லி ஒரு ஆணைக்குழு உருவாக்கி அதிலே அவருடைய ஒரு பரிந்துரையை முன்வைத்திருந்தார். அப்போ அந்த நிலையிலே இந்த கூட்டமைப்பினுடைய மறைந்த தலைவர் அவர்கள் ரா சம்பந்தன் அவர்கள் அவங்க அனைத்து நாடுகளுக்கும், அதாவது ஐநா மனித உரிமை அனைத்து நாடுகளுக்கும் எழுதியிருந்தார். அந்த நல்லிணக்க பரிந்துரை அமல்படுத்தினால் தமிழ் மக்களுடைய பிரச்சனை தீர்ந்துவிடும் என்று சொல்லி அவர் குறிப்பிட்டிருந்தார். அவர்கள் அந்த அந்த விடை அந்த பரிந்துரையிலே வடக்கு கிழக்கு இணைக்கப்படவில்லை. அந்த பரிந்துரையிலே ஒற்றையாட்சி முற்று முழுதாக ஒற்றையாட்சிக்குரிய முழு விடயங்கள் தான் உள்ளடக்கப்பட்டிருந்தது. அப்படி இருந்தும் அதை நடைமுறைப்படுத்த சொல்லி அவர் அந்த நிலையிலே கூறியிருந்தார். அதே வேளையில் ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு அவர் அந்த அந்த நிலையில கூட இவர் மத்திய குழு உறுப்பினராக இருந்தவர். அந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பில் அந்த விடயத்துக்கு இவர் திரு அரியநேந்திரன் அவர்கள் பக்கபலமாக இருந்திருக்கின்றார். அதே வேளையில் திரு சம்பந்தனையா அவர்கள் பாராளுமன்றத்திலே மஹிந்த ராஜபக்சக்கு நன்றி சொல்லியிருந்தவர். தமிழீழ விடுதலை புலிகளை அமைத்த அளித்தமைக்காக தான் நன்றி கூறுவதாக கூறியிருந்தார். அந்த இடத்திலே அவர் மிக வெளிப்படையாக எங்களை தமிழீழ விடுதலை புலிகளை குற்றம் சாட்டியிருந்தார். அந்த நிலையிலும் கூட அரியநேந்திரன் அவர்கள் அங்கே பக்கபலமாக அவருக்கு இருந்தவர். ஆகவே இவ்வாறான நிகழ்வுகள் அதை விட மேலாக ரெண்டாயிரத்தி பதினைஞ்சாம் ஆண்டிலிருந்து அந்த நல்லாட்சி காலம் கொண்டு வரப்பட்டிருந்தது. மைத்ரிபால சிறிசேன, அதே நேரத்தில் இன்றைய பிரதம இன்றைய ஜனாதிபதியாக இருக்கின்ற ரணில் விக்ரமசிங்க உட்பட ஒரு நல்லாட்சி காலம் என்று நல்லாட்சி அரசு என்று சொல்லி கொண்டு வரப்பட்டது. அந்த அந்த நிலப்பாட்டின் போது அவர்கள் முழுமையாக வந்து அவர்கள் ஒத்துழைத்தார்கள். அந்த காலப்பகுதியில் தான் batticaloa மாவட்டத்திலே கூடிய அளவு நிலங்கள் அபகரிக்கப்பட்டிருந்தது. குறிப்பாக மயிலத்தனமடு மாதவனை பிரச்சனை வந்து அந்த டைமில் தான் அயல் மாவட்டத்திலே சேர்ந்த எங்களுடைய சகோதர இனத்தைச் சேர்ந்தவர்கள் வந்து இங்கே குடியேறி அங்கே த பண்ணையாளர்களுடைய பொருளாதாரத்தை முழுமையாக அளித்தார்கள், நிலத்தை பிடித்தார்கள், மாடுகளை சுட்டு கொண்டார்கள். அந்த நிலையில் மிக மிகவும் வந்து உறுதுணையாக அந்த ஆட்சி நல்லாட்சி காலத்துக்கு திரு சுமந்திரன் அவர்கள், திரு சுமந்திரன் அவர்கள் ஒரு பதில் பின பிரதமர் போல் செயற்பட்டவர். அவர் யாழ்ப்பாணத்துக்கு அவரோட சேர்ந்து கெளியில போய் வந்தவர். அப்படிப்பட்ட உயர் அதி ஒரு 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 அதிக ஒரு ஒரு கூடிய அளவு சலுகை பெற்றிருந்த அந்த காலப்பகுதியிலே அந்த மயிலத்தனமடு மாதவனை பிரச்சனை பற்றி ஒரு வார்த்தை கூட இன்றைக்கு இறக்கப்பட்டிருந்த இறக்கப்பட்டிருக்கிற பொது வேட்பாளர் கூறவில்லை என்பதை மக்கள் தெளிவாக கூற வேண்டும். இவர் அனைத்துமே இங்கே பொது வேட்பாளருக்கு பின்னுக்கு நிற்கின்ற அனைத்து கட்சிகளும் இந்த பதிமூணாவது திருத்தத்தை அமல்படுத்துகின்ற விதமாகத்தான் முழுப்பெரும் செயற்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். அதோடு சேர்ந்து செயற்படுகின்ற பொது அமைப்புகள் எனப்படுகின்ற சில ஆய்வாளர் என்று சொல்லப்படுகிறவர்கள் எல் அனைவருமே வந்து இந்த இந்த ஒற்றையாட்சி அரசியலமைப்பை ஏற்றுக்கொண்டுதான் அவர்கள் முழுமையாக செயற்படுகின்றார்கள். ஆகவே மக்கள் இதை தெளிவாக விளங்கி கொண்டு இந்த தேர்தலை, இந்த ஜனாதிபதி தேர்தலை முழுமையாக வடகிழக்கு தாயக மக்கள் முழுமையாக பகிஷ்கரிக்க வேண்டும். இன்றைக்கு நாங்கள் batticaloa மாவட்டத்திலே காலையிலிருந்து இந்த எங்களுடைய மக்களுக்கு பகிஷ்கரிக்க வேண்டியதான அவசியத்தையும் அது தொடர்பான துண்டு பிரசுரங்களையும் வழங்கி வந்து கொண்டிருக்கின்றோம். எனவே மக்கள் விழிப்படைந்து இந்த தேர்தலை முற்றுமுழுதாக பகிஷ்கரிக்க வேண்டும் என்பதையும் நான் இந்த உரிமையோட பொறுப்போடனும் நான் கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன்.